கைகையே, மத்தொன்னு திருதராஷ்டிரன். பிள்ளை ஆசைப்படுகிறான், அந்த சொத்தை அவனுக்குன்னு வாங்கி வைக்கணும்னு பாக்கிறார். பிள்ளைக்கு ஆள்ற தகுதி இல்லை. இது பிள்ளைக்கு அப்பா இருந்த பாசம். இன்னொரு தாய் கைகை, பிள்ளை வேண்டவே வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கான். ஆனா அந்த சொத்தை வாங்கி வைக்கிறாள். பிள்ளைக்கு ஆள்றதுக்கு சாமர்த்தியம் உண்டு. பரதனுக்கு ஆளுகிற சாமர்த்தியம் இருந்தாலும் அவன் மனசு ராஜ்யத்துல ஏற்கலை. அவன் உண்மை வழி செல்கிறான். ஆனா தாய் தவறான வழி சென்றாள், அங்கும் கெட்டது நடந்தது. இங்க பிள்ளையும் தவறான வழி, தகப்பனும் தவறான வழி, ஒத்தரும் தர்மத்தை பார்க்கவே இல்லை. அதனால குலமே அழிஞ்சு போச்சு. இந்த ரெண்டு இடத்துலயும் கைகேயோ குலமோ ஒண்ணும் நாசமால. ஆனா திருதராஷ்டிர குலம் நாசம் அடைஞ்சு போச்சு. என்ன காரணம்னா, ஒருத்தர் தப்பு பண்ணச்சே இன்னொருத்தர் கூடாதுன்னு தடுத்துட்டானோ இல்லையோ. கைகேயி தவறிழைக்க போகும்போது கூடாதுன்னு பரதன் தடுத்து ராமனிடத்துல திரும்ப போய் அழைச்சின்னு வர்றதுக்கு ஏற்பாடு செய்தான். ராமனும் 14 ஆண்டுகள் கழிச்சு வரேன்னு சொல்லிட்டார். ஆனா இந்த இடத்திலே அப்படி தடுக்கிறதுக்கு உரிமை படைத்தவர்கள் இல்லை. ஏன் அப்படி சொல்றேன்னா, தடுக்கிறதுக்கே இல்லைன்னு சொல்ல முடியாது. விதுரன் தடுத்திருக்கான், சஞ்சயன் தடுத்திருக்கிறான். ஆனா ஏழை சொல்ல அம்பலம் ஏறாது. இவர்கள் சொல்ல கேட்கணும் இல்லையோ. ஏன் விபீஷணன் தடுத்தும் ராவணன் கேட்காமலே போனானே. ஆனா பரதனுக்கு உரிமை இருந்தது, தாயார ஒதுக்கி விட்டு ராமனிடத்திலே கொண்டு போய் சமர்ப்பித்தான். அதனாலே நமக்கும் சில சமயம் தப்பறதுக்கு வாய்ப்பு உண்டு. தப்பே பண்ண மாட்டோமா? நாமெல்லாம் மனுஷர்கள் தான். அப்ப என்ன செய்யலாம்னால், உரிமையோட நம்ம தப்ப கண்டிக்கிறதுக்கு நல்லோர்களை கூட வச்சுக்கணும்னு அர்த்தம். அவர்கள் நல்லது சொன்னால் அதை கேட்கிறது ஏத்துக்கொள்ளுகிற மனப்பக்குவம் வேணும். நாம தப்பலாம், தவறுவது தவறல்ல. ஆனா அந்த தவறுதலை சுட்டி காட்டும் போது ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறது தான் தப்பு. விபீஷணன் சுட்டி காட்டச்சே ஏத்துட்டு இருந்தால் ராவணனுக்கு துர்தசையே ஏற்பட்டிருக்காதே. பரதன் சுட்டி காட்டினா ஏத்துக்கிறாளோ இல்லையோ, நாம் போறது நிச்சயமுட்டான் பரதன். அதனால அங்க குல நாசம் ஏற்படலை, இங்க குல நாசமே ஏற்பட்டு போயித்து. இதை மேற்கொண்டு விதுரர் எப்படி சொல்லலாம்னு பார்க்கிறார்னு பார்ப்போம். கிழைய நேத்திக்கு ஒரு ஸ்லோகம் பார்த்து நிறுத்தியிருந்தோம். திருத்தராஷ்டிரா, நீ இவ்வளவு தூரம் வருத்தப்படுகிறாயே, பண்டிதனாறு மூடனாறுன்னு சொல்றேன் கேட்டுக்கோ. இன்னன்னார்கள்லாம் பண்டிதர்கள், இன்னன்னார் மூடர்கள், அறிவிலிகள். நமக்கு தோணும் பண்டிதன்னா படித்தவன் பண்டிதன், படிக்காதவன் மூடன் நினைக்கிற இல்லையோ. இது எந்த ஸ்லோகத்திலையும் படித்தவன் பண்டிதன் இப்ப விதுரர் சொல்லவே இல்லை. எந்த ஸ்லோகத்திலையும் படிக்காதவன் அத்தனை பேரும் முட்டாள்னு அவர் சொல்லவும் இல்லை. தாராளமா படிக்காமல் இருந்திருக்கலாம், ஆனா கல்வி கேள்விகளில் விஞ்சி இருக்கலாம். நமக்கு லோகத்துல இருக்கிற உண்மை தெரிஞ்சுக்கணும். அந்த உண்மை எப்படி வேணும்னாலும் நாம தெரிந்து கொள்ளலாம். அதன் வழி நடக்கிறதுக்கு முற்பட்டுட்டா அவன் பண்டிதன். அதனால நாம படிச்சிருக்கோமா இல்லையாங்கிற கவலைப்படாமல் பண்டிதன்னு என்னென்ன அடையாளங்களை இப்ப விதுரன் காட்டுகிறானோ அதன்படி வாழ்க்கையை அமைச்சுட்டோம்னால் நாம எல்லாருமே பண்டிதர்கள் தான். அவர் அறிவிலி முட்டாள் அப்படின்னு என்னென்ன அடையாளம் காட்டியிருக்காரோ அதெல்லாம் நம்ம கிட்டேருந்து விலக்கிக்க பார்க்கணும். நம்ம இடத்துல ரெண்டுமே இருக்கும், கொஞ்சமா இருக்கும், அதை வளர்த்துக்கு பார்க்கணும். இன்னொன்னு கொஞ்சமா இருக்கும், அதை ஒழிச்சுடணும். முட்டாளுக்குரிய அடையாளங்களும் கொஞ்சமா இருக்கும், இப்பவே முளையில கிள்ளி எரிஞ்சுடணும்.
பண்டிதனுக்குரிய அடையாளங்களும் சின்னதா இருக்கும், அதை தண்ணீர் ஊட்டி எரு போட்டு வளர்த்து விட வேண்டும். இதுதான் ஒரு மனிதன் செய்ய வேண்டியது. இதுல நம்பிக்கை முக்கியம்னு நேத்தே சொல்லியிருக்கேன். என்னைக்கோ பல்லாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி விதுரர் சொன்னார், நமக்கென்ன நினைச்சுடக்கூடாது. ஏன்னா இன்றும் நிலைமை மாறலை. மன உளைச்சல்ங்கிறது இன்றும் எல்லாரிடத்திலும் இருக்கும் இல்லையோ. இன்னொருத்தரிடத்துல அபகரித்தல், திருடு, பொய், சூது, வஞ்சம் இத்தனையும் லோகத்துல எத்தனையோ இடத்துல இருக்கு. நாட்டுக்கு நாட்டுக்கு நடுவுலே இருக்கு. இது மனிதனுக்குள்ள இருக்கிறதே அல்ல. ஒரு நாடு மற்றொரு நாடோட பிடிக்கல. எந்த நாடு இப்ப சுற்றுப்புற நாடோட சௌக்கியமா இருக்கு சொல்லுங்க? அந்த மாதிரி ஒண்ணும் பல நாடுகள் இருக்கிறதாகவே தெரியல. ஓரொரு அண்ட நாட்டோடையும் அசல் நாட்டோடையும் சண்டை தான் போன்றிருக்கும். நாடு பிடிக்கிறதுன்னு இன்னைக்கு வேற விதத்துல நடந்துட்டு இருக்கு. அந்த நாள்லே ராஜாக்கள் சண்டையிட்டு நாடு பிடித்தார்கள். இந்த நாட்டிலே குண்டிட்டு நாடு பிடிக்கிறார்கள். ஒண்ணு குண்டை போட்டு நாடு பிடிக்க போறோம், அந்த நாள்ல சமப்பட்டு நாடு பிடித்தார்கள். இன்னைக்கு உட்கார்ந்த இடத்துல இருந்து பிடிக்கலாம், அன்னைக்கு போய் போய் சண்டை போட்டு பிடிக்க வேண்டும். ஆக மொத்தத்துல எதுவும் வேறுபட்டுடலை, நிலைமை அதே. அதனால அதுல புரிந்து கொண்டு நாம தான் வாழணும். ஆனால் ஒரு வித்தியாசம், இது மத்த எந்த நாட்டுக்கும் கிடைக்காத பொக்கிஷம். மற்ற நாட்டுல எல்லாம் சண்டை உண்டு, மகாபாரதம் இல்லை. நம் நாட்டில் மகாபாரத சண்டையும் உண்டு, அதை விளக்கறதுக்கு உண்டான மகாபாரத நீதி நூலும் உண்டு. உலகம் அத்தனையும் எவ்விடத்தில் நிம்மதி சாந்தி எங்கேன்னு தேடிட்டு இருக்கிறச்சே, லோகத்துக்கே சாந்தியை கொடுத்தது பாரத தேசம் தானே. அவரவர்கள் ரத்த களரியிலே எங்கு சாந்தின்னு தேடினார்கள். இந்த நாட்டுக்கே உடைய பெருமை. இன்னி வரைக்கும் நாமா யார் பேர்லையும் படையெடுப்பு பண்ணதே கிடையாது. இது பாரத தேச சரித்திரத்துல மட்டும். இப்ப உலகத்து நாடுகள் ஒரு 180 200 நாடு இருக்குன்னு வச்சுங்க. எந்த நாட்டு சரித்திரத்தை வேணா எடுத்து பாருங்க, நாம போர் தொடுத்து போனதுங்கிறது மட்டும் பாரதத்துக்கு இல்லை. யாரேனும் முதல்ல ஆக்கிரமணத்துக்காக அடியெடுத்து வச்சிருந்தா தற்காப்புக்காக போரிடுவோமே தவிர மற்றொரு நாடு பிடிக்கணுங்கிற எண்ணம் நமக்கு இல்லை. நம்ம பொறுத்த வரைக்கும் ஆத்ம சாட்சா்காரம் வேணுங்கிற எண்ணத்துலதான் வாழ்ந்திருக்கமே தவிர, இது ரிஷிகள் காட்டிய வழி, ஆழ்வார் ஆச்சாரியர்கள் காட்டிய வழி, அந்த வழியே பின்தொடர்ந்து சென்றால் என்னமோ மேல நாட்டு மோகம் ஆதிக்கம் தூக்கின்னு போடுமோலாம் பயப்படுவோம். பயப்பட தேவையில்லை. நேற்றுக்கு பெரியவர் தொடங்கி வச்சு பேசத்தே சொன்னார் இல்லையோ, இந்த நாட்டை அவ்வளவு சுலபத்துல ஆறாலையும் ஒண்ணும் கெடுத்துட முடியாது. ஏன்னா ஆன்மீகம்ங்கிறது வேரூன்றி இருக்கக்கூடிய நாடு. மேற்கொண்டு விதுரர் சொல்றதை பார்ப்போம். இவன் பண்டிதன். ஆத்ம ஞானம் சமாரம்பா திதிக்ஷா தர்ம நித்யதா யம் அர்த்தான் நாபகர்ஷந்தி சவை பண்டித உச்சியதே. ஆத்ம ஞானம், தன்னுடைய உண்மை நிலை என்னன்னு முதல்ல நாம தெரிஞ்சுக்கணும். நாம் யாரோ நினைச்சுட கூடாது. நாம் யாரோ அப்படின்னு தெரிஞ்சுட்டா போறோம். நாம இருக்கிறத காட்டிலும் உயர்ந்தவனாகவும் நினைச்ச கூடாது, நாம இருக்கிறத விட தாழ்ந்தவனாகவும் நினைச்சிட கூடாது. எனக்கு என்ன பலம், எனக்கு என்ன படிப்பு, எனக்கு என்ன சக்தி, என்னால் என்ன முடியும் அப்படிங்கிறத யார் ஒருத்தன் சரிவர தெரிஞ்சுடுறானோ அவன்தான் பண்டிதன். நாம நினைப்போம் பண்டிதன்னால் இப்ப சங்கரருக்கு தெரிஞ்ச
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்பு கரோகரா.